அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 66வது பதிகம். இந்த பதிகம் தொடர்ந்து நாம் சொல்லி வந்தால், கூறி வந்தால், ஓதி வந்தாலும் இந்த பதிகம் கவிப்பாடும் திறனை கொடுக்க வல்லது. எனவே இந்த பதிகத்தை நல்ல கல்வி நயத்தோடு வளர்வதற்கும் கவி திறன் பெறுவதற்கும் ஓத வேண்டும். இந்த பதிகத்தில் ஒட்டுமொத்தமாக தன்னை கீழ் தாழ்த்தி கொண்டு இறைவனை பணிய வேண்டும், இறைவியை துதிக்க வேண்டும். அவளுடைய நான் சொல்வதெல்லாம் அன்னையினுடைய திருநாமங்களை துதிப்பதை மட்டுமே. அப்படி ஏதாவது சொல்லில் தவறு இருந்தாலும் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள் தாயே அப்படின்ற மாதிரி இந்த பதிவில், இந்த பதிகத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வாருங்கள், பதிகத்தை பார்ப்போம். வல்லபம் ஒன்று அறியே, வல்லபம் ஒன்று அறியே சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலே பசும் பொற்பொறுப்பு வெல்லவர் தம்முடன் விற்றிருப்பார் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. வல்லபம் ஒன்றறியேன், நான் பெரிய பலசாலி ஒன்றும் இல்லை, சாமர்த்தியமானவன் இல்லை தாயே, நான் ஒரு மிகச்சிறியவன். எனக்கு வலிமையெல்லாம் யார் என்று சொன்னால் உன்னை வணங்குகின்ற பொழுது வருகிறது. ஆதிபராசக்தியை உன்னை துதிக்கின்ற பொழுது உடல் இளைத்தோ அல்லது மனம் சோர்ந்து காணப்படுகின்ற பொழுது ஏதோ ஒன்று அன்னையினுடைய திருநாமத்தை நாம் தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது மிகப்பெரிய வல்லமை கொடுக்கும். அதுதான் பாரதி வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே அப்படின்னு சொல்கிறார். சொல்லடி சிவசக்தியனை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ. ஆனால் நான் தனியாக எனக்கு வல்லமைலாம் எதுவும் இல்லை, எல்லாமே நீ தான். இப்போ நான் மிகச் சிறியவன், ரொம்ப சிறியவன், தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். அப்போ நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்றிலே, அதனால தான் உன்னை நான் இருக்க பிடித்து கொண்டேன். உன்னுடைய திருவடியை இருக்க வலிமை இல்லை சார், எனக்கு சிறியவன், எந்த இதுலையும் அறிவு இல்லை, சொத்தும் இல்லை, பணம் இல்லை அப்படின்னா அன்னையினுடைய திருவடியை பிடித்து கொள்ளுங்கள், அவள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவாள் என்று நாம் கூறலாம். அப்படிதான் சொல்றார். நின் மலரடி செம்பல்லவம், உன்னுடைய திருவடிதான் மிக பலம் பெற்றது, உன்னுடைய பாதை தான் பலம் பெற்றது. அதனால் தான் என்ன பண்ற, அதை நான் இருக்க பற்றி கொள்ளுகிறேன், அல்லது பற்று ஒன்றிலேன், மற்றதை நான் பற்ற மாட்டேன் அப்படின்றார். செம்பவள பல்லவம் அல்லது பற்று ஒன்றிலேன், சிவந்த தளிர் போன்ற உன் திருவடிகளை தவிர்த்து வேறு ஒன்று பற்று இல்லாதவன். பற்றுனா இறை பற்று தான் இருக்கணும், வேற எந்த பற்றும் இருக்கக்கூடாது. இந்த இறை பற்று தான் எல்லா செயல்களுக்கும் உந்துதலாக அமையும். அதுதான் நல்ல எண்ணங்களையும் நல்ல வாழ்க்கையும் அடுத்தடுத்து எடுத்து செல்லும். அதான் செய்யக்கூடாது, செய்ய முடியாது அப்படின்னு ஒரு நெகட்டிவ் தாட் வருகின்ற பொழுது எல்லாம் செய்ய நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு உள்ளிருந்தே உங்களை ஆட்டி படைக்கும், தொடர்ந்து வழி நடத்தும். அதுதான் வழி நடத்துவதற்கு அங்கே நல்ல திறமை இருந்தாலும் வழி நடத்துவதற்கு இறைவன் வேண்டும். மகாபாரதத்தில் அர்ஜுனனை வழி நடத்த கிருஷ்ணன் வந்தது மாதிரி நல்ல திறமைகள் இருந்தாலும் வழி நடத்துபவர்கள் இறைத்தன்மையோடு இறைக்க வேண்டும். உள்ளிருந்தே நல்ல வழி நடத்தும். அப்போ தொடர்ந்து அன்னையுடைய நாமத்தை, அன்னையை மனதாலாவது பிடித்து கொள்ள வேண்டும். மனதளவில் அன்னையை தொடர்ந்து பிடித்து அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கை அப்படின்றார் மாணிக்கவாசகர். அதே மாதிரி இமைக்கின்ற பொழுது கூட இல்லாமல் சிந்திக்கின்ற நேரம், சார் நாங்களாம் வேலைக்கு போகிறோமே, மற்ற நேரங்களில் கூட நாம் கனப்பொழுது நினைத்தாலும் மனதை வேறு பக்கம் செலுத்தாமல் ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ நினைத்தாலும் கூட மனமுருகி அன்னையினுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பற்றி அவள் மேல் வைத்து விட்டால் எல்லாவற்றையும் அன்னை பார்த்து கொள்வார். அதான் நின் மலரடி செம்பவளம் அப்படின்றார். இல்லை பலம் பொருந்தியது, வேறு ஒன்றை நான் பற்று மாட்டேன் அப்படின்றார். பசும் பொறுப்பு வில்லவர் தம்முடன் விற்றிருப்பார். பசும் பொன்னாலான அந்த மேருமலை வில்லாக எடுத்த சிவபெருமானும் பசும் பொற்பொன்னு அப்படின்னு இந்த மேருமலையை எதுக்கு அவசரம் எடுக்கிறார்? திரிபுரம் இது பண்ணுறதுக்கு அவசரம் எடுக்கிறார். அப்போ அந்த சிவபெருமானுடைய நிகழ்வையும் இதில் பதிவு செய்தார். திரிபுரம் எரித்த அந்த தங்கத்தாலான தன்மை அதை வில்லாக விளைத்தவர் சிவபெருமான். அதுதான் பசும் பொற்பொருப்பு வில்லர் தம்முடன் விற்றிருப்பார். அபிராமி அன்னையுடன், அன்னை மீனாட்சியுடன் அன்னையும் சிவமாக விற்றிருக்கின்ற காட்சியை சொல்ல இருக்கிறார். ஏன் விற்றிருக்கிறார் அப்படின்னா, இந்த அம்மன் பக்கத்தில் இருந்தாவே சிவபெருமானுக்கு பலம் அதிகமாக. கணவன்மார்கள் சொல்வார்கள், மனைவி இல்லைன்னா எந்த வேலையும் ஓட மாட்டேதுங்க, அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது மாதிரி தான் உலகத்தில் சிவம் என்பது ஒரு வெற்றுப்பொருள். அதோடு சக்தி சேருகின்ற பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேராற்றல் பலம் கிடைக்கிறது என்பதை ஒரு தத்துவமாக இவர் சொல்லியிருக்கிறார். வினையேன் தொடுத்த சொல் அவமாயின் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தீவினைகள் பல புரிந்துள்ள நான் தொடுத்த தரும் இந்த சொற்கள் உன் பெருமை ஏற்புடையதாக இல்லாமல் இருந்தாலும் அவை உன் திருநாமங்களை சொல்லி துதிக்கும் துதிகள் என்று ஏற்றுக்கொள்வாயாக. ஒரே வினையேன்னு சொல்றார். பல மனிதனாக பிறந்தனால் பல வினைகள் நாம் புரிந்திருப்போம். அது அவருக்கு சொல்லிக்கல, மற்றவங்களுக்கு சொல்கிறார். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வினை புரிந்தால் ஏன் இதை பற்றி சொல்ல போகிறார்? வருங்காலத்தில் படிக்கிறவங்க இது மாதிரி தாழ்த்தி கொண்டு பணிவாக அன்னையை பணிய வேண்டும். அதனால் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அது உன்னுடைய திருநாமங்களை சொல்லி அது நீயே பாடியதான் என்பதை ஏற்றுக்கொள் தாயே அப்படின்னு சொல்றார். துதிக்கும் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை புறக்கணித்து விடாதே அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார். எனவே சிவபெருமான் இந்த வில்லாக மேருமலையை வளைத்த நிகழ்வு அன்னையினுடைய திருவடிதான் பலம் பொருந்தியது. நான் ஒரு பலசாலி அல்ல என்று, எனவே நான் தொடுத்தது தவறு எது இருந்தாலும் அதை புறக்கணித்து விடாமல் இந்த சொற்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும். அடியேன் செய்த சிறு பக்தியானாலும் அன்பு, உன்மேல் அன்பு கொண்டதனால்தான் இந்த பணியை நான் செய்கிறேன் என்று ஒவ்வொருவரும் ஏங்க வேண்டும் என்ற கருத்தாக்கத்தில் சிறிய பக்தி இருந்தாலும் கூட தூய்மையான அன்பால் தான் உன்பால் தான் செய்கிறேன், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் தாயே என்று மன்றாடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.